கோவையில் சமீபத்தில் நடைபெற்ற கடல் மீன் கண்காட்சியின் வெற்றியை தொடர்ந்து மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தனது அடுத்த பொருட்காட்சியை kovai வ உ சி மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நடத்தவுள்ளது. ஜங்கிள் வேர்ல்டு என்ற பெயரில் நடைபெறும் இந்த பொருட்காட்சியின் நுழைவாயிலில் பிரம்மாண்டமான பசுமை மலை நீர்வீழ்ச்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வனவிலங்குகள் அமர்ந்திருப்பது போன்ற காட்சியும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சி குறித்து மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் பங்குதாரர்களான முகமது இஸ்மாயில், அபுதாகிர், ஜியா, பாண்டியன், ஹபீஸ் அகமது ஆகியோர் கூறுகையில்,
வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய சார்பாக ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி kovai Avinashi road V U C பூங்காவிலே ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு அரசினுடைய அனைத்து உரிய அனுமதிகளை பெற்று உரிய வழிகாட்டுதலை பின்பற்றி இந்த பொருட்காட்சியை நடத்த உள்ளோம். இந்த பொருட்காட்சியில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன, இந்த பொருட்காட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பதை பற்றியெல்லாம் மனாஸ் என்டர்டெயின்மெண்டுடைய பங்குதாரர் அருமை சகோதரர் ஜியாவுல் ஹக் அவர்கள் இப்பொழுது விலாவாரியாக உங்களிடத்திலே சொல்வார்கள்.
மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக ஜங்கிள் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஓசி பார்க்கில் வந்து ஒரு பொருட்காட்சி வருகிற இருபத்தொன்னாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள வந்து ரோபோட்டிக் அனிமல்ஸ், அதாவது ரோபோட்டிக்கினுடைய சிறப்பான இன்ஜினியர்ஸ் வச்சு அதோடைய மூவ்மெண்ட், அதாவது அதனுடைய மாதிரிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். வெளிநாட்டு பறவைகளையும் அதோடைய மாதிரிகள், அதாவது அதனுடைய ரோபோட்டிக்கினுடைய அனிமல்ஸ் வந்து நம்ம எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். பொருட்காட்சி வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு மன நினைவும் ஒரு அமைதியும் கிடைக்கக்கூடிய சூழல் இங்கே நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய வகையில் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மலையுடைய ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சியும் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அதனால் இங்கே வந்து இந்த பொங்கல் விடுமுறை, புது வருட விடுமுறை மற்றும் கிறிஸ்மஸ் விடுமுறை எல்லாத்தையுமே இங்கே வந்து கொண்டாட வந்து இது சிறப்பாக இருக்கும். பார்க்கிங் வந்து ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம். பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பார்க்கிங் வசதியை ஏற்படுத்தியிருக்கிறோம். நுழைவு கட்டணம் வந்து மாலை நான்கு மணி முதல் பத்து மணி வரைக்கும் நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நுழைவு கட்டணம் வந்து எண்பது ரூபா பெரியவங்களுக்கு வந்து நிர்ணயிச்சிருக்கிறோம். மூணு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கட்டணங்கள் வந்து நிர்ணயிச்சிருக்கோம். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா புது வகையான நிறைய விளையாட்டுகள் நம்ம வந்து உள்ள ஏற்படுத்தியிருக்கிறோம். அது போக மக்கள் வந்து பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு அறுபது அரங்கங்கள் வந்து நம்ம வந்து வீட்டு உபயோகப் பொருள் அரங்கங்கள் வந்து நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். பெரியவர்கள் விளையாடக்கூடிய பெரிய பெரிய ராட்டினங்கள், வெளிநாட்டு ராட்டினங்களும் நம்ம வந்து எல்லாரும் விளையாடக்கூடிய வகையில் நம்ம வந்து உள்ளரங்களை நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். பொருட்காட்சியானது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். அனைவரும் வந்து இந்த பொருட்காட்சியை கண்டு மகிழ்ச்சி அடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடல்.
கடல் கன்னி பொருட்காட்சி லாஸ்ட் முறை நம்ம தான் பண்ணியிருந்தோம். அந்த கடல் கன்னி பொருட்காட்சிக்கு வந்து மக்கள் எப்படி ஒரு பேராதரவு கொடுத்தாங்களோ அதே பேராதரவை இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சிக்கும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசினுடைய அனைத்து வழிகாட்டுதலுடன், பாதுகாப்பு உபகரணங்களுடன் அனைத்து உரிய நடவடிக்கைகளையும் எடுத்து இந்த பொருட்காட்சி நாங்கள் வந்து ரன் பண்ண போகிறோம்.